இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற இந்திய வனப்பணி தேர்வுல அகில இந்திய அளவுல தொன்னூற்றி எட்டாம் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார் சென்னையைச் சேர்ந்த திரு புவனேஷ் அவர்கள். இவர் தஞ்சாவூர் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்டவர். இவருடைய தந்தையார் திரு என் ராஜேந்திரன் அவர்கள் இந்திய ரயில்வே அமைச்சகத்தின் அங்கமான CONCOR container corporation of India, அதாவது இந்திய கொள்கலன் கழகத்தின் பொது மேலாளராக பணிபுரிந்து பணி ஓய்வு பெற்றவர். தாயார் திருமதி ரேணுகாதேவி ஒரு பள்ளி ஆசிரியை. இவருடைய சகோதரர் திரு லோகேஷ் பெங்களூருவில் உள்ள இந்திய மேலாண்மை நிறுவனம் ஐஐஎம்ல எம்பிஏ படிச்சுட்டு வராரு. புவனேஷ் தனது பள்ளி படிப்பை பன்னிரெண்டாம் வகுப்பு வரை சென்னையில் உள்ள எஸ்பிஓஏ பள்ளி மற்றும் ஜூனியர் கல்லூரியில படிச்சிருக்காரு. தனது எந்திரவியல் பொறியியல் பட்டப்படிப்பை சென்னை ஐஐடியில படிச்சு முடிச்சிருக்காரு. பட்ட மேற்படிப்பை அதே பிரிவுல வெப்ப பொறியியல்ல, அதாவது தெர்மல் இன்ஜினியரிங்கை படிச்சு முடிச்சிருக்காரு. இந்த இரண்டு பட்டங்களையும் டியூயல் டிகிரியாக, அதாவது ரெட்டை பட்டமாக படிச்சு முடிச்சிருக்காரு. கடந்த ஐந்து ஆண்டுகளாக இந்திய குடிமைப்பணி மற்றும் இந்திய வனப்பணி இரண்டு தேர்வுக்கும் தொடர்ந்து தயார் செஞ்சுட்டு வந்திருக்காரு. இந்த முறை இந்திய வனப்பணியில தேர்ச்சி பெற்று சாதனை படைச்சிருக்காரு. புவனேஷ் அவர்களுக்கு நமது யூடியூப் சேனல் சார்பா வாழ்த்துக்கள். புவனேஷ், உங்களை பற்றிய சிறு குறிப்பு தாருங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் என்ஆர் புவனேஷ். நான் வந்துட்டு தஞ்சாவூர் மாவட்டம் மாவட்டம் பேராவூரணி தாலுக்கா கல்லூரணிக்காடு கிராமத்தில் பிறந்தவன். அப்பா வந்துட்டு retired assistant manager from container corporation. அம்மா வந்துட்டு ஸ்கூல் டீச்சர். தம்பி வந்துட்டு ஐஐஎம் பெங்களூரில் எம்பிஏ பண்ணுறான். நான் வந்துட்டு ஸ்கூலிங் எல்லாமே அண்ணா நகரில் எஸ்பிஐ ஸ்கூல் அண்ட் ஜூனியர் காலேஜில் பண்ணேன். அப்புறம் கிராஜுவேஷன் வந்துட்டு ஐஐடி மெட்ராஸில் dual degree B Tech in mechanical engineering and M Tech in thermal engineering பண்ணேன். நான் காலேஜ் டூ தௌசண்ட் எயிட்டீனில் முடித்தேன். டூ தௌசண்ட் எயிட்டீன் முடித்ததுலேருந்து நான் சிவில் சர்வீஸ் ப்ரிப்பரேஷனில் இருக்கேன். இது வரைக்கும் ஆறு அட்டம் கொடுத்துருக்கேன். அண்ட் இந்த ஆறாவது அட்டம்ப்டில் வந்துட்டு எனக்கு இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் எக்ஸாமில் வந்துட்டு நான் all India rank ninety eight வாங்கி கிளியர் பண்ணியிருக்கேன்.
நீங்க இந்த இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் எக்ஸாம் எழுதலான்னு எப்ப முடிவு பண்ணீங்க?
நான் உள்ளே இப்போ ப்ரிப்பேர் பண்ண வந்தப்போ civil service exam, I A S, I P S, foreign service அந்த எக்ஸாமுக்காக தான் உள்ளே வந்தோம். பட் ஆனால் உள்ளே வந்ததுக்கப்புறம் இதே ப்ரிப் இதே ப்ரிப்பரேஷனுக்கு வேறு என்னென்னலாம் எக்ஸாம் இருக்குது அப்படின்னு பார்த்தப்போ வந்துட்டு இந்த ஃபாரஸ்ட் சர்வீஸ் எக்ஸாம் வந்துட்டு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிறது தெரிஞ்சுது. அண்ட் இதுவும் all India service, I A S, I P S மாதிரியே பவர்ஃபுல்லான போஸ்ட் அப்படின்றதெல்லாம் இங்கே உள்ளே வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து நான் இந்த எக்ஸாமுக்கு வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன்.
ஐஐடியில படிச்சு முடிச்சுட்டு எப்படி இந்த தேர்வை நீங்க தேர்ந்தெடுத்தீங்க?
ஆக்சுவலாக சின்ன வயசுலேருந்தே நம்ம சிவில் சர்வீஸ் தான் பண்ணணும் அப்படின்றது ஒரு பேக் ஆஃப் the mind இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ அப்போ வந்துட்டு வேறு காலேஜ் வந்துட்டு என்னெல்லாம் படிச்சுட்டு போனால் லைக் பெட்டரு அப்படின்னு பார்த்தப்போ நான் like already J E E exam prepare பண்ணிகிட்டு இருந்தேன் லெவன்த் அண்ட் டுவெல்த்தில். ஸோ அப்படி ஐஐடிக்குள்ளே போனது தான். பட் சின்ன வயசுலேருந்தே வந்துட்டு IAS ஆகணும் அப்படின்றது தான் இருந்தது. பட் தீர்க்கமாக வந்துட்டு நம்ம IAS தான், சிவில் சர்வீஸ் தான் பண்ணணும் அப்படின்றது வந்துட்டு காலேஜ் ஃபோர்த் இயரில் வந்துட்டு முடிவு பண்ணி லைக் அப்போத்துலேருந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன் சார்.
இந்த தேர்வுக்காக எத்தனை ஆண்டுகளாக உங்களை தயார் செஞ்சீங்க? இந்த தேர்வு தவிர வேற ஏதாவது தேர்வு எழுதுனீங்களா?
நான் வந்துட்டு இந்த ப்ரிப்பரேஷனுக்கு வந்து டூ தௌசண்ட் செவன்டீனில் என்னோடய ஃபைனல் இயரில் இருந்தப்போ ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ கோ கோச்சிங் மட்டும் போக ஆரம்பித்தேன். போயிட்டு பேசிக் புக்ஸ் படிக்கிறது அது மட்டும் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் காலேஜ் டூ தௌசண்ட் எயிட்டீனில் முடிச்சதுலேருந்து அது தொடர்ந்து ஆறு வருஷம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் சார்.
வேற ஏதாவது வேலை பார்த்தீங்களா? வேலை பார்த்த அனுபவம் இருக்கா? வேலை பார்த்துக்கிட்டே இந்த தேர்வுக்கு உங்களை தயார் செஞ்சுக்கிட்டீங்களா?
வேலை வந்துட்டு ஃபுல் ஃப்ளெஜ்டாக எதுவும் வேலை பார்க்கல சார். பட் டூ தௌசண்ட் எயிட்டீனில் எனக்கு காலேஜ் முடிச்சப்போ பிளேஸ்மெண்ட் கிடச்சிது. பட் நான் அது பிக் பண்ணல. நான் வந்துட்டு ஃபுல் டைமாக ப்ரிப்பேர் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் அப்பப்போ பார்ட் டைமாக வந்துட்டு இந்த ஸ்டூடெண்ட் மென்டர்ஷிப் மாதிரி நான் பண்ணிகிட்டு இருந்தேன் சார்.
நீங்களே இந்த தேர்வுக்கு தயார் செய்து கொண்டீர்களா, இல்ல பயிற்சி நிறுவனத்துல சேர்ந்து பயிற்சி பெற்றீர்களா?
நான் வந்துட்டு கோச்சிங் போய் தான் சார் ப்ரிப்பேர் பண்ணேன். டூ தௌசண்ட் செவன்டீனில் வந்துட்டு சங்கர் IAS அகாடமியில் ஜென்ரல் ஸ்டடீஸ் கோர்ஸும் ஆப்ஷனல் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் கோர்ஸும் படித்தேன். அதுக்கப்புறம் இப்போது லாஸ்ட் ஒரு டூ இயர்ஸாக வந்துட்டு கணேஷ் IAS அகாடமி அங்கே வந்துட்டு சார் கிட்ட தான் மெயின்ஸும் இன்டர்வியூ இன்டர்வியூ கைடன்ஸும் அவர்கிட்ட தான் வாங்கினேன். அப்புறம் போன வருஷம் மெயின்ஸ்க்கு வந்துட்டு நம்ம All India Civil Service coach coaching centre Greenways ரோட்டில் இருக்குது, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட லைக் ட்ரைனிங் இன்ஸ்டியூட், அது எஸ்டிஐன்னு சொல்லுவாங்க பழைய பேர். ஸோ அங்கே தங்கி தான் லாஸ்ட் இயர் மெயின்ஸ்க்கு வந்துட்டு அங்கே தங்கி தான் சார் ப்ரிப்பேர் பண்ணி படித்தேன்.
ஒருத்தர் வீட்டில் இருந்துக்கிட்டே சுயமா இந்த தேர்வுக்கு தயார் செய்து வெற்றி பெற முடியுமா, இல்ல பயிற்சி நிறுவனத்துல சேரணுங்கிறது அவசியமா?
ஆக்சுவலாக இப்போ இன்டர்நெட்டு அதெல்லாம் வந்துருச்சு. ஸோ வந்துட்டு நம்ம வீட்டிலேருந்தே ப்ரிப்பேர் பண்ணலாம். பட் ஆனால் என்னென்னா இன்ஃபர்மேஷன் வந்துட்டு இப்போ பிரச்சனை இல்லை, இன்ஃபர்மேஷன் சர்ப்ளஸாகவே இருக்குது. பட் அந்த இன்ஃபர்மேஷனை எப்படி சேனலைஸ் பண்ணுறது, எக்ஸாமுக்கு தேவையான லைக் ஆஸ்பெக்டில் எப்படி அந்த இன்ஃபர்மேஷனை கொண்டு போகிறது, ஆன்சர் ரைட்டிங்லாம் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது அப்படின்றதுக்கு கண்டிப்பாக கைடன்ஸ் தேவை சார். ஸோ என்ன கேட்டால் பர்சனலாக கைடன்ஸ் இருக்கிறது பெட்டர்னு தான் நான் சொல்லுவேன்.
வேலை செஞ்சுக்கிட்டே படிக்க முடியுமா?
வேலை செஞ்சுட்டே படிக்கலாம் சார். பட் ஆனால் என்னென்னா வேலை செஞ்சுட்டே வந்துட்டு என்னென்னா அந்த எக்ஸாம் சைக்கிளுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். மேபி அந்த ப்ரிலிம்ஸ்க்கு ஒரு ஒரு மாதம் முன்னாடி வரைக்கும் நம்ம வேலை பார்த்துட்டு ஆனால் ஒரு ரெண்டு வருஷம் படிக்கிற மாதிரி இருக்கும். பட் அந்த ஒன்ஸ் அந்த ப்ரிலிம்ஸ் கிட்ட இருக்க ஒரு மாதம் அண்ட் ப்ரிலிம்ஸ் முடிஞ்சு மெயின்ஸ்க்கு இருக்க அந்த ஒரு மூணு மாதம் நம்ம கண்டிப்பாக ஃபுல் ஃப்ளெஜ்டாக இதுக்கு தான் சார் டைம் கொடுத்தாங்க.
உங்களுடைய விருப்ப பாடங்கள் என்னென்ன? அதை எவ்வாறு நீங்க முடிவு பண்ணீங்க?
சிவில் சர்வீஸில் வந்துட்டு என்னோடய ஆப்ஷனல் வந்துட்டு பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன். ஸோ அது எப்படி சூஸ் பண்ணேன்னா ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு ஒரு ஆறு மாதம் வந்துட்டு ஆப்ஷன் சூஸ் பண்ணலை. ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்க ஜென்ரல் ஸ்டடீஸ் இருக்க சப்ஜெக்ட்ஸை வந்துட்டு ஃபுல்லாக லைக் ஆல்மோஸ்ட் எல்லாத்த பற்றியும் ஒரு ஐடியா தெரிஞ்சுக்கிட்டேன் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அப்படி பார்த்தப்போ எனக்கு பாலிட்டி அண்ட் கவர்னன்ஸ் வந்துட்டு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக எனக்கு தெரிஞ்சுது. என்னால் கொஞ்சம் ஈஸியாக அசோசியேட் பண்ண முடியும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ பாலிட்டி அண்ட் கவர்னன்ஸ் ரிலேட்டடாக எந்த ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தப்போ பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் இருந்தது. ஸோ நான் அதனால் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் சூஸ் பண்ணேன். ஃபாரஸ்ட் சர்வீஸில் வந்துட்டு ரெண்டு ஆப்ஷனல் எடுக்கணும். ஒன்று வந்துட்டு ஃபாரஸ்ட்ரி, ஒன் இன்னொன்று வந்துட்டு ஜியாலஜி. நான் ரெண்டு ஃபாரஸ்ட்ரி ஜியாலஜி தான் சூஸ் பண்ணேன். அது ஏன் அப்படின்னா சிவில் சர்வீஸ் மெயின்ஸ் வந்துட்டு செப்டம்பர் மாதம் நடக்கும், ஃபாரஸ்ட் சர்வீஸ் மெயின்ஸ் வந்துட்டு நவம்பர் எண்டில் நடக்கும். ஸோ கிட்டத்தட்ட நமக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நாள் தான் டைம் இருக்கும் சிவில் சர்வீஸ் மெயின்ஸ்க்கும் ஃபாரஸ்ட் சர்வீஸ் மெயின்ஸ்க்கும். ஸோ அந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே எந்த ரெண்டு ஆப்ஷன் வந்துட்டு சீக்கிரம் படித்து ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அது ஃபாரஸ்ட்ரி அண்ட் ஜியாலஜியாக இருந்துச்சு. ஸோ அதனால நான் அந்த ரெண்டு ஆப்ஷனும் சூஸ் பண்ணேன்.
உங்களுடைய நேர்முக தேர்வு எப்படி இருந்தது? அதுக்கு உங்களை நீங்க எப்படி தயார்படுத்திக்கிட்டீங்க?
இன்டர்வியூக்கு வந்துட்டு நான் கைடன்ஸ் வந்துட்டு கணேஷ் IAS அகாடமிலேருந்து கணேஷ் சார் கிட்ட தான் போயிருந்தேன்.
நாங்கள் டே டு டெய்லி வந்துட்டு நாங்கள் ஒரு three hours four hours interview கொஸ்டின்ஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கு நான் என்ன ஆன்சர் பண்ணணும், எப்படி ஆன்சர் ஃபைன் டியூன் பண்ணலாம் அப்படிலாம் பேசியிருக்கோம். அப்புறம் அதுவும் இல்லாமல் வந்துட்டு நம்ம Tamil Nadu all India civil service coaching சென்டரில் வந்துட்டு மாக் இன்டர்வியூலாம் கொடுத்துருந்தேன். இதுதான் ப்ரிப்பேர் பண்ணது. இன்டர்வியூ எக்ஸ்பீரியன்ஸ்னு பார்த்தா அவங்க டெல்லியில் இருந்தது இன்டர்வியூ. அவங்க வந்துட்டு நம்மளோட பர்சனாலிட்டி தான் அசஸ் பண்ண பார்க்குறாங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம நாலேஜ் வந்துட்டு ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸில் டெஸ்ட் பண்ணிடுறாங்க. ஸோ ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸில் டெஸ்ட் பண்ணிவிட்டு ஓகே உனக்கு நாலேஜ் இருக்குது, பட் இவன் ஆஃபீஸர் மெட்டீரியல் தானா அப்படின்னு பார்க்கறதுக்காக தான் நம்மளை பர்சனாலிட்டி டெஸ்ட்க்கு கூப்பிடுறாங்க. ஸோ அங்கே வந்துட்டு நம்மளை சுற்றி நடக்கிற விஷயத்தெல்லாம் நான் எப்படி பார்க்குறேன், என்னோட ஒப்பீனியன் என்ன, நிறைய ஒப்பீனியன் ட்ரிவனாக தான் இன்டர்வியூ இருந்துச்சு சார்.
நீங்க இந்த தேர்வுக்கு எப்படி உங்களை தயார்படுத்திக்கிட்டீங்கன்னு உங்களுடைய அனுபவத்தை நீங்க தேர்ந்தெடுத்து படித்த புத்தகம் உட்பட விவரமா சொன்னீங்கன்னா அடுத்து தேர்வு எழுதக்கூடிய இளைஞர்களுக்கு மிக்க உதவியாக இருக்கும்.
நான் சொன்ன மாதிரி டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன். ஆறு அட்டம்ப்ட் ஆயிருக்கு. ஆறு அட்டம்ப்ட்டு ஒரு சிவில் சர்வீஸ் இன்டர்வியூ கொடுத்தேன். பட் அது ஒரு ரெண்டு மார்க்கில் இந்த வருஷம் இந்த வாட்டி மிஸ் ஆகிடுச்சு. ஃபாரஸ்ட் சர்வீஸ் இன்டர்வியூ ரெண்டு ஃபாரஸ்ட் சர்வீஸ் இன்டர்வியூ கொடுத்துருந்தேன். போன வாட்டி கிளியர் பண்ண முடியல. பட் இந்த வாட்டி all India rank ninety eight வாங்கி கிளியர் பண்ணியிருக்கேன். ஸோ லைக் நிறைய like highs and lows, success failure எல்லாமே பார்த்து தான் லைக் இவ்வளோ தூரம் வந்திருக்கு. பட் ஒரு ஆறு வருஷம் உழைப்புக்கு வந்துட்டு ஒரு ஃபாரஸ்ட் சர்வீஸ் கிளியர் பண்ணியிருக்கேன். அது ஒரு ஆல் இண்டியா சர்வீஸ் அப்படின்றது வந்துட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மற்றபடி ப்ரிப்பரேஷன் புக்ஸு அப்படின்லாம் பார்த்தா அது நிறைய இருக்குது. அது வந்துட்டு நான் சொல்லி தான் அப்படின்லாம் இல்லை. பேசிக் புக்ஸ் வந்துட்டு ஆன்லைனில் நீங்கள் சி சிவில் சர்வீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பேசிக் புக்ஸ் போட்டாலே லிஸ்ட் ஆஃப் புக்ஸ் எல்லாமே வந்துடும். ஆப்ஷனுக்குமே எல்லாம் நிறைய கைடன்ஸு இப்போ அதெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ நானும் வந்துட்டு ஒரு தனியாக ஒரு லிஸ்ட்டு கொடுத்து உங்களை குழப்ப விரும்பலை.
நிறைய பேர் குடிமை பணி தேர்வு எழுதும்போது நீங்க எப்படி இந்த தேர்வை தேர்ந்தெடுத்தீங்க?
ஆக்சுவலாக உண்மையை சொல்லணும்னா நான் சிவில் சர்வீஸ் எழுத வர எல்லாருமே வந்துட்டு IAS ஆகணும் அப்படின்னு தான் வருவாங்க. பட் ஆனால் என்னென்னா நம்ம இது உள்ளே வந்ததுக்கப்புறம் வேறு என்னென்ன சர்வீஸ் இருக்குது, மற்ற எந்த சர்வீஸை பற்றி நமக்கு பெருசாக ஐடியா இருக்காது. நமக்கு IAS பற்றி ஐடியா இருக்கும், IPS பற்றி ஐடியா இருக்கும், ஃபாரின் சர்வீஸ் பற்றி ஐடியா இருக்கும். மற்றபடி ஃபாரஸ்ட் சர்வீஸ் என்ன இருக்குது, வேறு வேறு பதினேழு சர்வீஸ்லாம் என்ன இருக்குன்னா நமக்கு எதுவுமே தெரியாது. ஸோ இங்கே உள்ளே வந்ததுக்கப்புறம் என்னென்ன சர்வீஸ் இருக்குது அப்படின்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணப்போ ஃபாரஸ்ட் சர்வீஸ்னு ஒன்று இருக்குது. அது வந்துட்டு IAS IPS ஈக்குவலண்ட்டான ஒரு போஸ்ட்டு அண்ட் அதுவும் ஒரு all India service, constitutional authority, மூணு கான்ஸ்டியூஷனல் அத்தாரிட்டி தான் இருக்காங்க சர்வீசஸில். I A S, I P S and forest service தான். ஸோ கான்ஸ்டியூஷனல் அத்தாரிட்டி இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் ஓகே நம்ம இதுவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு தோணுச்சு. எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் என்ன, ப்ரிலிம்ஸ் வந்துட்டு காமன் ப்ரிலிம்ஸ் தான் சிவில் சர்வீஸ்க்கும் ஃபாரஸ்ட் சர்வீஸ்க்கும். பட் ஃபாரஸ்ட் சர்வீஸ் வந்துட்டு சிவில் சர்வீஸ் கட் ஆஃப் கூட லைக் ஒரு இருபத்தஞ்சு மார்க், இருபதுலேருந்து இருபத்தஞ்சு மார்க் கூட இருக்கும். மெயின்ஸ் வந்துட்டு தனித்தனி மெயின்ஸ், சிவில் சர்வீஸ் மெயின்ஸ் தனியாக எழுதணும், ஃபாரஸ்ட் சர்வீஸ் மெயின்ஸ் தனியாக எழுதணும். அண்ட் இன்டர்வியூவுமே ரெண்டுத்துக்கும் தனித்தனி இன்டர்வியூ தான்.
வருங்கால தலைமுறைக்கும் அடுத்து தேர்வு எழுத துடிக்கும் இளைஞர்களுக்கும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் என் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து கற்றுக்கிட்டது என்ன அப்படின்னா, எல்லாருமே வந்துட்டு ஒரு வாட்டி நமக்கு சர்வீஸ் வருது வரல, பட் எல்லாருமே வந்துட்டு ஒரு ஒரு வருஷம் இல்லைனா ஒரு ரெண்டு வருஷம் இதுக்கு வந்துட்டு டைம் கொடுத்து நம்ம கொஞ்சம் டெடிக்கேட்டடாக படிக்கலாம். ஏன்னா வந்துட்டு இது வந்துட்டு எனக்கு சங்கர் சார், சங்கர் ஐஏஎஸ்ல அகாடமியில் வந்துட்டு சங்கர் சார் எனக்கு ஒன்று சொன்னார். அது என்ன சொன்னார்னா, இதில் உனக்கு சர்வீஸ் வருதா வரலையானலாம் என்னால் கேரண்டி பண்ண முடியாது, but definitely will become a good citizen, will become a good parent, good father, good husband, good lover, இது இதெல்லாம் ஆஸ் அ பர்சனாலிட்டியாகவே நம்மளை இதை வந்துட்டு கொஞ்சம் நல்லாவே மாற்றும். ஸோ வந்துட்டு நமக்கு சர்வீஸ் வருது வரலன்றதுலாம் ரெண்டாவது. பட் நம்ம டெஃபினட்டாக லைக் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வந்துட்டு இதில் டைம் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா டெஃபினட்டாக நம்ம ரெக்ரெட் பண்ண மாட்டோம். சர்வீஸ் வர்றது வரலனா கூட நம்ம ஓகே நான் வந்துட்டு இதுலேருந்து ஏதோ கற்றுக்கிட்டேன், பர்சனாலிட்டி பெட்டராக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு இதில் தான் லைக் நம்ம போவோம். அண்ட் இன்னொன்று என்ன அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு கிராமத்துலேருந்து வரீங்க அப்படின்னா நீங்கள் டெஃபினட்டாக இந்த எக்ஸாம் ட்ரை பண்ணணும். ஏன்னா வந்துட்டு எவ்வளோக்கு எவ்வளோ அட்மினிஸ்ட்ரேஷன் வந்துட்டு ரொம்ப ரெப்ரசன்டடாக இருக்கோ, நீங்கள் கிராமத்துலேருந்து வந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஒரு விமனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் டிரான்ஸ்ஜெண்டராக இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வந்துட்டு ஒரு தலித்தாக இருக்கீங்க இல்லைனா ட்ரைபாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வந்துட்டு வேறு பேக்வர்ட் கிளாஸஸ் வேறு பிற்படுத்த சமுத சமுதாயத்துலேருந்து வந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா அட்மினிஸ்ட்ரேஷனில் வந்துட்டு இவங்களோட ரெப்ரசன்டேஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் லைக் வரணும் அப்படின்றது வந்துட்டு என்னோட பர்சனலான ஒப்பீனியன். ஸோ நீங்கள் இதுலேருந்துலாம் வந்தீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
இவ்வளோ நேரம் எங்களுடன் பேசியதற்கு மிக்க நன்றி. உங்களுடைய வேலையை சிறப்புறச் செய்து மென்மேலும் வளர்ந்து பல சாதனைகளை புரிய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
Thank you thank you.
இளைஞர்களின் வாழ்வில் மாற்றத்தை முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் எமது சீரிய பதிவுகள் தொடரும். பார்த்து பயன்பெற்று கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. நன்றி. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.